ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பண்ண போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், நீங்கள் டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து சத்தான பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி தோசை வந்து வாக்க போகிறோம். பாசி பயிறு அவிச்சு கொடுத்தா குழந்தைகள் சாப்பிட மாட்டேக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. தோசையாக வார்த்து கொடுக்கும் போது அவங்க இன்னும் இன்னொன்று கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ஒன்றரை கப் அளவு பாசி பயிர் வந்து ஊற வச்சுருக்கேங்க. ஒரு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் போல் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒன்றரை கப் அளவு பாசி பயிருக்கு ஒரு கால் கப் அளவு பச்சரிசி வந்து சேர்த்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு தடவை களைஞ்சிட்டு நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நான் இதை மிக்சியில் தாங்க அரைக்க போகிறேன். கிரைண்டர் கூட தேவையில்லை. உங்களுக்கு மிக்சியில் அரைச்சாலே வந்து மாவு சூப்பராக கிடைக்குங்க. இதில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போல் நான் ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்காண்டி ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதில் கல் உப்பு சேர்த்து நான் அரைக்க போகிறேங்க.
இதில் கடைசியாக நான் வந்து கால் டீஸ்பூன் போல் உளுந்து வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஊற வச்சு உளுந்தை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மொறு மொறுன்னு கிடைக்கும் அப்படிங்கிறனால உளுந்து வந்து சேர்த்துருக்குறேங்க. நான் இன்றைக்கி கம்மியாக பண்ணுறனால மிக்சிலேயே வந்து அரைச்சிக்கிட்டேங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் கூட நீங்கள் ஆட்டி எடுத்துக்கலாம். அடை தோசைலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மாவு பதம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் அடை தோசை பிடிக்காதவங்க கூட இந்த தோசையை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நமக்கு மாவு வந்து ரெடி ஆகிட்டுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது வந்து இந்த தோசைக்கு வந்து ஆந்திராவில் பெசலட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. சூப்பராக இருக்கும். இது இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, எப்படி வேணாலும் நீங்கள் எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே வந்து பொருத்தமான ஒரு தோசையாக இருக்கும். நான் வந்து கல்லை காய வச்சுட்டு எண்ணெய் விட்டுட்டு இப்போ நான் வந்து தோசை கல்லில் வந்து மாவை ஊற்றிக்கிட்டேங்க. நான் குட்டி குட்டியாக தான் குழந்தைகளுக்கு சொல்கிறனால ரொம்ப பெரிய தோசையெல்லாம் விடலை, நார்மல் தோசையாக தான் விட்டுக்கிட்டேன். ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. நான் கொஞ்சமாக பண்ணிட்டேனேன்னு அதுக்கப்புறம் நினச்சேன். உண்மையிலேயே வந்து அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. சுட்ட எனக்கே வந்து தோசை கிடைக்கலன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு குழந்தைகள் சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி பயிறு வகைகளில் நம்ம தோசை பண்ணி கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்பவே வந்து ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. நம்ம தோசை அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு டேஸ்ட்டும் அதை பிடிச்சிக்கிடும். நம்ம பயிர் வ அவிச்சு அந்த மாதிரி தாளிச்சுலாம் கொடுத்தா கூட சில நேரங்களில் அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. அப்படி சமயத்தில் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. உண்மையிலேயே வந்து எப்படியோ அவங்க உடம்புல சேர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெரியாத மாதிரி பண்ணி கொடுங்க. இப்படி உங்கள் வீட்டில் குழந்தைகள் ஏதாவது சாப்பிடாம மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே எப்போதுமே உங்களோட சப்போர்ட் தேவை.